ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது புடலை செடி தாங்க. இது நாங்கள் வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய காய்கறியிலேருந்த சீடை அப்படியே நாங்கள் போட்டு விட்டோம். ஆனால் பாருங்கள், நமக்கு நல்ல அழகாகவே வளர்ந்துருக்கு. இதனோட ஃப்ளவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குட்டி குட்டியாக நிறைய ஃப்ளவர் வந்தது. ஆனால் என்ன ஆச்சுன்னா அது திடீர்னு நிறைய காஞ்சிடுச்சு. சிலது வந்து காய்களாக வந்திருக்கு. பாருங்கள், ஃப்ளவர் வந்து நல்லா இருக்குது. பூ ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்னே சொல்லலாம். ஒரு புடலையிலேருந்தே நமக்கு எக்கச்சக்கமான புடலங்காய் வந்து நமக்கு கிடைக்கும். வெளியே போய் காய்கறி புடலங்காலாம் வாங்கணும்னு ஒரு அவசியமே இல்லைங்க. வீட்டிலே நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய அந்த காயிலேருந்து சீடுலேருந்தே நமக்கு வந்து வளர்ந்துருது. இது பாருங்கள், நேற்று தான் கொஞ்சம் தண்ணி விட்டுருந்தேன். நல்ல வெயில் அடி இருந்ததுனால எனக்கு தண்ணி என்றைக்கும் விட வேண்டியது இருக்குது. இனி தான் தண்ணி ஊற்றணும். இருக்கிற அந்த இது வந்து அழகு செடிக்காக வச்சு விட்ருந்தோம். அதுலேருந்து நேற்று ரிமூவ் பண்ணியிருந்தோம் செடியை. அதனால இது வந்து இப்படி காஞ்சி போயிருக்கு சிலது. ஒரு சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் நான் வச்சு வளர்க்குறேன். அதுக்குன்னு தனியாக நான் பாட்டு எதுவுமே வாங்கலை. வீட்டில் யூஸ் பண்ணாத ஒரு கண்டெய்னர் இருந்து அந்த கண்டெய்னர் பிளாஸ்டிக் டப்பானே சொல்லலாம், பெயிண்ட் டப்பாலாம் இருக்கும்ல, அதில் நம்மளுக்கு அடிப்பகுதியில் வந்து தண்ணி வந்து கீழே வந்து பாயாமல் இருக்கிறதுக்கு, இது வந்து மாடியில் இருக்கிறதுனால தண்ணி பாய்ஞ்சா வந்து பில்டிங் வந்து கொஞ்சம் இது டேமேஜ் ஆயிரும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கீழே இதே மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். ப்ளஸ் என்னென்னா அடிப்பகுதியில் துவாரம் போட்டு விட்ருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு நிறைய தண்ணி ஊற்றும் போது துவாரம் வந்து தண்ணி வந்து துவாரத்துக்கு வழியாக வெளியே வந்துடும். அதனால இப்போ வந்து நமக்கு இந்த செடியில் ஒரே ஒரு காய் வந்து நல்லா பிடிச்சிருந்து நிறைய ஃப்ளவர் நல்லா வந்திருக்கு இல்லையா. ஆனால் அந்த ஒரு காய் அதுலேருந்து ஒரே ஒரு காய் மட்டும்தான் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லெவலில் எனக்கு இப்போ தான் மொத மொத நான் வந்து புடலங்காய் வந்து வீட்டில் வளர்க்குறேன் மாடி தோட்டத்தில். பாருங்கள், அதை வந்து நான் நூலு கட்டி கீழே வந்து வெயிட் கொடுத்துருக்கேன். இப்படி ஒரு கல் போட்டு நூல் கட்டி நம்ம வந்து வளர்க்கும் போது நம்மளுக்கு இந்த காய் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு லென்த்தாக, அதாவது அளவு சைஸ் வந்து நல்ல நெட்டையாகவே நமக்கு வந்து வரும். அதனால தான் நான் வந்து இந்த மாடலில் நூல் கட்டி விட்டுருக்கோம். நீங்களும் புடலங்காயை இதே மாதிரி நூல் கட்டி கீழே ஒரு வெயிட் போட்டு விடுங்க. அப்போ தான் நமக்கு காய் வந்து லென்த்து வந்து நிறையவே வரும். இனி இது லென்த்து வருதா என்னன்னு பார்க்கலாம். நான் பர ஒரு வீடியோவில் நான் வந்து லென்த் ஆன பிறகு நான் வந்து ஷூட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அது போலவே இது வந்து வேஸ்ட்டான நம்மளுக்கு இலை தழைலாம் கிடக்கும் இல்லையா, அதை தான் நான் ஒரு டப்பாயில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்மளுக்கு கம்போஸ்ட் ஆகி நல்ல ஒரு ஃபெர்டிலைசராக கிடைக்கும். இதுக்கு 1 மந்த் ஆகும். நல்லா அது மக்கி செதஞ்சு நம்மளுக்கு வந்து சூப்பராக ஒரு உரம் மாதிரி கிடைக்கும். வீட்டில் இருக்கிற வெஜிடபிள் வேஸ்ட்டு, அதே மாதிரி காய் இலை தழைகள் எல்லாமே இதே மாதிரி போட்டு விடுங்க. பழத்தோல் இருந்தாலும் போடுங்க. இது வந்து சூப்பராக நேச்சுரல் ஃபெர்டிலைசர்னே சொல்லலாம்.
வீட்டில் கிடைக்கக்கூடிய பழத்தோல் எல்லாமே, காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே நான் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு 15 நாளைக்கு ஒருக்கா இதை போட்டு விடுவேன். இது வந்து நல்லா மக்கி செதஞ்சு நமக்கு வந்து அழகான ஃபெர்டிலைசராக வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆன்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரை பை, see you.